Amman Arul TV நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் வாழ்க வளமுடன் ஜோதிடர் ஸ்ரீ ஸ்ரீ குருமுரளி என்ற குரு வழியில் குரு நேசிப்போம், குருவை போற்றுவோம். அன்பார்ந்த குருவாரிசு அன்பர்களே, இன்றைக்கு பார்க்கக்கூடிய பெயர்ச்சி என்னங்க புதுசா பெயர்ச்சிங்கிறீங்க? எல்லா கிரக பெயர்ச்சியும் பார்த்துட்டோம் நம்ம அம்மன் அருள் டிவியில. ஃபர்ஸ்ட் சனி பெயர்ச்சி பார்த்தோம், அடுத்து குரு பெயர்ச்சி பார்த்தோம், இப்ப ராகு கேது பெயர்ச்சி பார்த்தோம். இப்ப இந்த மூணு பெயர்ச்சியும் உங்க வாழ்க்கையை எப்படி மாத்த போகுது, இதுக்கான பதிவு தாங்க இது. ஒவ்வொரு கிரகமும் ஒவ்வொரு விதமான பலனை கொடுக்குங்க. சனி பகவான் தொழில்காரகர், குரு பகவான் பணக்காரகர், ராகு கேது உங்க வாழ்க்கையை பிரம்மாண்டப்படுத்தக்கூடிய கிரகம். இப்ப இந்த மூணு கிரகமும் எப்படிப்பட்ட ராஜயோகத்தை அந்த 12 ராசிக்கு கொடுக்க போகுது, அதுக்கான பதிவு தாங்க இது. ஏன்னா இந்த கிரகம்தான் அதிக நாட்கள் ஒரு ராசியில சஞ்சாரம் செய்யும். இதை வச்சுதான் இந்த வருஷமோ இந்த காலகட்டமோ எப்படி இருக்கும்னு சொல்ல முடியும். ஃபர்ஸ்ட் உங்க ஜாதகத்துல சனி பகவான் எப்படி இருக்கிறார், குரு பகவான் எப்படி இருக்கார், ராகு கேது எப்படி இருக்கு ஜாதகத்துல பாத்துக்குங்க. இதை பார்த்துக்கிட்டு இந்த பெயர்ச்சி இந்த ஒரே விடியில பாருங்க, இந்த மூணு பெயர்ச்சி நம்ம கொடுக்குறோம், மிக்ஸ் பண்ணி கொடுக்குறோம். அது மட்டும் இல்லைங்க, ஒவ்வொரு நட்சத்திரத்துக்கும் சரி இந்த மூன்று கிரகமும் எப்படிப்பட்ட ராஜயோகத்தை கொடுக்க போகுது அதுக்கான பதிவு தான் இருக்கு. ஏன்னா அம்மன் அருள் டிவில எல்லா கிரக பயிற்சிக்கும் நிறைய சப்போர்ட் பண்றீங்க, நிறைய சப்ஸ்கிரைபர் நம்முடைய சேனல் கொடுத்துருக்கீங்க. அது மட்டும் இல்லாம எனக்கு நிறைய ஜாதகமும் கொடுத்துருக்கீங்க. அனைவருக்குமே பொங்காலம்மன் சார்பாக ஒரு மனமார்ந்த நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். இப்ப இந்த மூன்று கிரகம் உங்க வாழ்க்கையில எப்படிப்பட்ட ராஜயோகத்தை கொடுக்க போகுது, இப்ப நம்ம வீடியோக்குள்ள போவோம். அன்பார்ந்த மீன ராசி என்பர்களே, பொதுவாக மீனராசி காலபுருஷனுடைய 12வது ராசி தாங்க இந்த மீன ராசி. எப்போதுமே சரி மீன ராசிக்காரங்க எப்படின்னா, யார்கிட்ட எப்படி பேசணும், யார்கிட்ட எப்படி பழகணும், எப்படி பேசணும், எந்த காரியத்தை சாதிக்கணும்னு சொல்லி பயங்கரமான ஒரு டேலண்டான குணம் மீனராசியில இருக்கும். இவங்க அறிவை யூஸ் பண்ணாங்கன்னா இவங்க தாங்க பெரிய ஆளு. மீனராசியை பொறுத்தவரை எப்படி அறிவை யூஸ் பண்ணாங்கன்னா பெரிய ஆளு இவங்க தான். எதுலையுமே தன்மானத்தோடையும் தைரியமான குணமும் எதுலையுமே விடாம முயற்சி பண்ணக்கூடிய குணமும் பாருங்க மீனராசிகிட்ட அதிகமா இருக்கும். அறிவு ஆற்றல் பயங்கரமா இருக்கும். பயங்கரமா அறிவா யோசிப்பாங்க எல்லா விஷயத்திலும் சரி மீனராசிக்காரங்க. தன்மானம், தைரிய குணம் எல்லாமே பாருங்க மீனத்துக்கிட்ட சூப்பரா இருக்கும்.
வெளிநாட்டுல வேலை பார்க்கறது, வெளியூர்ல வேலை பார்க்கறது, மருத்துவ வேலை பார்க்கறது, அக்கௌண்ட்ஸ் கணக்கு வேலை பார்க்கறது, இது எல்லாமே இவங்க தான், மீனம் தான். எதெல்லாம் பொறுமையா வேலை பார்க்கணுமோ அந்த வேலை எல்லாமே சூப்பரா பார்ப்பாங்க, பக்குவமா பார்ப்பாங்க மீனராசிக்காரங்க. ஆனா லட்சியவாதி, காரியத்துல லட்சியவாதிங்கிறாங்க மீனராசியை. அப்படிப்பட்ட மீனராசிக்கு வரக்கூடிய இந்த 3 கிரக பயிற்சி உங்களுக்கு எப்படி மாற்றத்தை கொடுக்க போகுது? இதுக்கு முன்னாடி எல்லாமே ஒவ்வொரு கிரக பயிற்சியா பார்த்தோம். ஃபர்ஸ்ட் சனி பயிற்சி பார்த்தோம், அடுத்து குரு பயிற்சி பார்த்தோம், அடுத்து ராகு கேது பயிற்சி பார்த்தோம். இப்ப இந்த 3 பயிற்சியும் உங்களுக்கு எப்படிப்பட்ட ஒரு யோகத்தை கொடுக்க போகுது? தயவு செய்து வீடியோ மிஸ் பண்ணாதீங்க. ஏன்னா 3 கிரகத்தை வச்சு மையமா எடுக்கும்போது கண்டிப்பா நீங்க ஃபுல்லாவே வாழ்க்கை ஃபுல்லா பாத்துக்கலாம் இந்த கிரகம். ஏன்னா இந்த கிரகம் தான் ஒருத்தருடைய ஜாதகத்திலையும் சரி ராசிலையும் சரி அதிக நாள் பயணிக்கும். சனி பகவான் 2.5 வருஷம் ஒரு ராசியில போவார், குரு பகவான் 1 வருஷம், ராகு கேது 1.5 வருஷம். இதை மையமா வச்சுதான் இப்படி இருக்கும் இந்த கிரகத்துடைய தொடர்பு வருது. ஏன்னா இது பெரிய கிரகங்கள், அதிகமாக நாட்கள் பயணிக்கக்கூடிய கிரகங்கள். ஜாதக தசாபுத்தி அதிகமா பயணிக்கிறது இந்த கிரகம் நிறைய இருக்கும் பாருங்க, நிறைய பங்கு வகி. அப்ப ஜாதகத்துல இந்த கிரகத்துடைய தசாபுத்தி ஃபர்ஸ்ட் வருதா, இதுதான் உங்களுக்கு நான் சொல்லுவேன். இது வருதா, எப்படி இருக்கு உங்க ஜாதகத்துல, பலமா இருக்காரா பலவீனமா இருக்காரா? மெயினா உங்க லக்னத்துக்கு அவர் நல்லவரா கெட்டவரா ஜாதகத்துல பாத்துக்கணும். உங்க பிறந்த தேதி பிறந்த நேரத்தை வச்சு பாத்துக்கணும். தசாபுத்திக்கிறது ஒண்ணும் இல்லைங்க, உங்களுக்கு சொல்லுவாங்க இத்தனை வயசுக்கு அப்புறம் இந்த கிரகத்துடைய காலங்கள் வருது, இது நடக்கும், இது நடக்காது, இதுல கவனமா இருங்க, இதுல போங்க, இந்த தொழில் பண்ணுங்க, இந்த உத்தியோகம் பண்ணுங்க, நீங்க இதுக்குள்ள போவீங்க, இதுல ஜெயிப்பீங்கன்னு சொல்லுவாங்க. ஏதோ வச்சு சொல்லுவாங்க. உங்களுடைய பிறந்த தேதி பிறந்த நேரத்தை கொடுத்தீங்கன்னா ஜாதகத்தை தசாபுத்தியை வச்சுதான் சொல்லுவாங்க. அதுதான் தசாபுத்திங்கிறது. அது எப்படி இருக்கு? இப்ப ராகு எதை பத்தி பேசுறா, ராகு எப்படி இருக்காரு, அப்ப சனி பகவானை பத்தி பேசுறோமா, சனி பகவான் எப்படி இருக்காரு, குரு பகவானை பத்தி பேசுறோமா, குரு பகவான் எப்படி இருக்காரு, இதை பார்த்துக்கிட்டு பலனுங்க, கரெக்டான ஒரு பலனை பார்க்கலாம். ஏன்னா உங்களுக்கு இப்ப என்ன சொல்லுவாங்க, ஜென்ம சனி நடக்குது அப்படின்னு ஒரு பயமுறுத்தி வச்சிருக்காங்க. எப்படி பயமுறுத்தி வச்சிருக்காங்க? ஜென்ம சனி நல்லது செய்யுமா கெட்டது கொடுக்குமா சொல்லி நிறைய பேர் நிறைய குழப்பத்துல இருக்கீங்க. யாரு? மீனராசிக்காரங்க நிறைய குழப்பத்துக்கு போயிட்டாங்க. நமக்கு நல்லது நடக்குமா நடக்காது சொல்லி ஒரு குழப்பத்துல போய் ரொம்ப செலவு அதிகமா பார்த்தது யாரு? மீனராசி தான். வரவை விட செலவு நிறைய குடும்பத்துல, பொருளாதாரம், வருமானம், இன்கம் எல்லாமே சரியா அமையல, சேமிப்பே இல்லை, ரொம்ப கஷ்டப்பட்டு இருக்காங்க. ரீசெண்டா பாருங்க, ஜனவரி, பிப்ரவரி, மார்ச், ஏப்ரல் 4 மாசம் வருமான இன்கம் சரியா இருந்துச்சான்னு கேட்டு பாருங்களேன், இல்லைன்னு சொல்லுவாங்க. தொழிலும் சரியா இல்லை, உத்தியோகம் சரியா இல்லை, வீடு இடத்துல பூமியில வம்பு வழக்கு கோர்ட்டு கேஸு பிரச்சனை எல்லாமே பார்த்தாங்க. சொந்தமா வீடு வாங்க முடியல, இடம் வாங்க முடியல, பூமி வாங்க முடியல, கணவன்கிட்ட பிரச்சனை, மனைவி கிட்ட பிரச்சனை. கண்டிப்பா எத்தனை பேருக்கு திருமணம் பேசி கிட்ட போறீங்க ஆனா நிக்குது.
கேளுங்க, ஆமான்னு சொல்லுவார். ஆமாங்க திருமணம் பேசி முழக்கிறாங்க, எல்லாமே ஓகே ஆகி போகுதுன்னா திருமணம் தடை வந்துச்சு அப்படிங்கிற வார்த்தை தான் இருக்கும். இப்ப பாருங்க, இந்த பெயர்ச்சி பாருங்க, உங்க ராசிக்கு சனி பகவான் வந்துட்டாரா, இது நல்லது. சனி பகவான் யாருக்கெல்லாம் யோகா இருக்காரோ அவங்களுக்கெல்லாம் நல்லது நடக்கும். நல்லா பார்த்துக்கோங்க. விரய சனியோட ஜென்ம சனி கொஞ்சம் பாதிப்பை குறைக்கும் ஃபர்ஸ்ட். அடுத்து பாருங்க, குரு 4ஆம் இடத்துல போறது ரொம்ப நல்லதுங்க. கேந்திர குரு உட்காந்துருக்காரு உங்களுக்கு. 4ஆம் இடத்துல குரு போறது ரொம்ப விசேஷம். அடுத்து பாருங்க, உங்களுக்கு 6ஆம் இடத்துல கேது, 12ஆம் இடத்துல ராகு. பொதுவாக அந்த ராகு கேது 6 12 போய் மறையிறது ரொம்ப ரொம்ப நல்லது. கெட்டவர் கெட்டிடும் கிட்டிடும் ராஜயோகம்னு சொல்லுவாங்கல்ல, இது அந்த யோகம் உங்களுக்கு பயங்கரமா வேலை செய்யும். இதுக்கு முன்னாடி விட்டது எல்லாமே பிடிக்கலாம், அவ்வளவுதான். ஜென்ம சனி அதிகமா பாதிக்காது. ஏன்னா குரு பகவான் 4ஆம் இடத்துல இருக்கிறதுனால உங்களுக்கு எந்த ஒரு கெட்டதையும் செய்ய விட மாட்டாரு, பாத்துக்கோங்க. ஏன்னா அவர் சுகஸ்தானத்துல போய் உட்காந்துக்கிட்டு நான் எல்லாமே நான் பாத்துக்கிறேங்கிறாரு. அப்ப ஏதோ நல்ல விஷயம் உங்களுக்கு நடக்க போகுது வாழ்க்கையில. எது வந்தாலும் நீங்க ஜெயிக்க போறீங்கன்னு சொல்லி காட்டுது. அப்ப ஏதாச்சும் ஒரு நல்ல ஒரு மாற்றம் உங்களுக்கு உண்டு, பாத்துக்குங்க. யாருக்கு? மீனராசிக்காரங்களுக்கு கண்டிப்பா லைஃப்ல பயங்கரமா சாதிப்பீங்க. நல்ல ஒரு யோகம் இருக்குது, நல்ல ஒரு மாற்றம் உங்க லைஃப்ல உண்டு. எது வந்தாலும் என்னால முடியும் அப்படிங்கிற திறமையை மட்டும் விட்டுறாதீங்க. ஏன்னா மீனராசிக்கார திறமையை மட்டும் விட மாட்டீங்க. நல்ல ஒரு புத்திசாலி குணம் உங்கள்ட்ட நிறைய இருக்கும். எத்தனை பேருக்கு வீடு வாங்கணும், இடம் வாங்கணும், பூமி வாங்குற யோகம், இதை பத்தி எத்தனை பேர் யோசிக்கிறீங்க? கண்டிப்பா யோசிச்சுட்டே இருங்க, அது கண்டிப்பா அது அமையும் உங்களுக்கு. வீடோ இடமோ பூமியோ வண்டியோ வாகனமோ வாங்கக்கூடிய யோகம் வரும். கடன் வாங்கியாச்சும் வீடு இடம் வாங்குவீங்க. இதை ரொம்ப நாள் பிளான் பண்ணிக்கிட்டே இருப்பீங்க, ஆனா உங்களால் முடியாது, ஆனா இப்ப வாங்குவீங்க. வேலை மாற்றம், வெளிநாட்டுல வேலை பார்க்குறீங்க, வெளியூர்ல படிக்கிறீங்க, அங்கேயே படிச்சுக்கிட்டே இருக்கீங்க, அங்கேயே எனக்கு வேலை கிடைக்குமா? இப்ப கிடைக்கும். வெளிநாட்டுல வேலை பார்க்குறவங்களுக்கு ப்ரொமோஷன் வரும். உங்களுக்கு முன்னாடி ப்ரொமோஷன் வாங்கிட்டு போயிட்டாங்கன்னா எனக்கு கிடைக்கல, இப்ப கிடைக்கும் ப்ரொமோஷன். வேலையில ப்ரமோஷன், உத்தியோக உயர் பதவி எல்லாமே தேடி வருது. பார்த்துக்குங்க. இந்த 3 கிரகத்தால் உங்களுக்கு நல்லதாங்க நடக்கும், கெட்டது நடக்காது, பார்த்துக்குங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு திருமண வாழ்க்கையில எத்தனை பேர் தடை வந்துச்சு? திருமண வாழ்க்கை தடையே வராது. பிடிச்ச பெண்ணை திருமணம் பண்ணுவீங்க, சொந்த பந்தக்குள்ள திருமணம் வரணும் அமையும் பார்த்து. காதல் திருமணம், இரண்டாவது திருமணம் எல்லாமே கைக்குடி வரக்கூடிய அமைப்பு இது மீன ராசிக்கு வரும். ஜாதகத்துல அதுக்கான தசாபதி வந்தா கண்டிப்பா முடியும். நண்பர்கள் கூட்டாளி நிறைய காரியத்தை சாதிப்பீங்க. பொருளாதார வருமானம் நல்லா இருக்கும். நகையோ பணமோ ஏதாச்சும் சேமிப்பு கண்டிப்பா உண்டு. எத்தனை பேர் தொழில் பண்ணலாம்னு ஆசை இருக்கு. ஜாதகத்துல சனி பகவான் நல்லா இருந்தால் மட்டும் தொழிலை ஆரம்பிங்க, இல்லைன்னா கொஞ்சம் பார்த்து கவனிச்சு பண்ணுங்க. இதுலையுமே டாக்குமெண்டோ ஜாமீன் போடுறதோ கொஞ்சம் கவனம் தேவை. நண்பர்கள் கூட்டாளி மூலம் கொஞ்சம் பார்த்து பழகணும் இந்த நேரத்துல சொல்றேன். வெளிநாடு வெளியூர்ல எத்தனை பேர் லாட்ரி யோகம் இருக்குன்னு ஆசை இருக்கு, கண்டிப்பா எடுங்க, அதிகமாக அடிக்கும். ஜாதக தசாபதி நல்லா இருந்தால் லாட்ரி யோகம் பர்ஃபெக்டா வேலை செய்யும், பார்த்துக்கோங்க. எதனால? சனி பகவான் 11ஆம் வீட்டதி 12ஆம் வெளிநாட்டு வெளியூர்ல உள்ளவங்களாம் நல்ல யோகத்தை கொடுத்துருவார். இந்த 7.5 சனியானது பார்த்து.
சனி பகவான் நல்லா இருந்தால் கண்டிப்பா லாட்டரி யோகம் அடிக்கும். ஏன்னா குரு பகவான் எங்கெல்லாம் பார்க்குறாரோ அங்கே யோகத்தை அள்ளி அள்ளி கொடுத்து போயிட்டே இருப்பார். அதே மாதிரி படிக்கக்கூடிய மாணவ மாணவர்கள் படிப்பு கல்வி சூப்பராக வரும், நீங்கள் பயப்பட வேணாம். இனிமேல் மீனராசியை பொறுத்தவரை அதிக மதிப்பெண் எடுப்பாங்க. அரசாங்க வேலை ஜாதல தசாபதி நல்லா இருந்தால் இப்போ அரசாங்க வேலை நிறைய சாதகமாக வரும், பார்த்துக்க தடைகள் கிடையாது. அரசியல் அரசாங்கம் ரெண்டுமே சூப்பராக இருக்கும். பயப்பட வேணாம், தைரியமாக இறங்கி அடிங்க, நெத்தி அடி அடிக்கலாம். அதே மாதிரி பாருங்க, உங்களுக்கு தலைமை பொறுப்பு தொழில் பண்ணக்கூடிய நபர்கள் ஜாதகத்தை பார்த்து தசாபதி பார்த்து தொழில் ஆரம்பிங்க, நல்ல ஒரு மாற்றம் இருக்கு பார்த்து. மாமனார் மாமியார் உறவு நல்லா இருக்கும். லாப கமிஷன் நல்லா இருக்கும். ஆசிரியர் வேலை நல்லா இருக்கும். நகை கடை வச்சிருக்கும் நல்லா இருக்கும். ஷேர் மார்க்கெட்டிங் பிஸ்னஸ் இது எல்லாமே சூப்பராக இருக்கும். கொஞ்சம் முதலீடு போடுறது மட்டும் கொஞ்சம் பார்த்து பண்ணுங்க இந்த நேரம் மட்டும். மற்றபடி சுப செலவாக பண்ணலாம். வீடு, இடம், பூமி வாங்குறது பண்ணுறது எல்லாமே பண்ணிக்கலாம். மீனராசி தான் பர்ஃபெக்டாக இருக்குது. இந்த 3 கிரக பேச்சால் பார்த்து பெண்களுக்கு எல்லாமே வெற்றியாக வரும். இப்போ நட்சத்திரம், அப்போ ஒரு முதல் நட்சத்திரம் புரட்டாதி நட்சத்திரம் பிறந்தவங்க ஒரு பொறுமையான குணம், ஒரு அமைதியான குணம், அனுசரித்து போகிற குணம், தன்மையான குணம், விட்டு கொடுத்து போகிற குணம் உங்கள்கிட்ட நிறைய இருக்கும். இனிமேல் வீடோ இடமோ பூமியோ வண்டியோ வாகனமோ வெளிநாடோ வெளியூரோ படிப்புகளையோ சூப்பராக இருக்கும். சுப செலவு சுபகாரியம் கண்டிப்பாக வருது. எந்த காரியம் எடுத்தாலும் வெற்றி வருது பார்த்துக்கோங்க. லாப வருமானம் நல்லா இருக்கும். தொழிலில் ஒரு மாற்றம் இருக்கும். உத்தியோகத்தில் உயர்வது வரைக்கும் எல்லாமே நல்ல ஒரு மாற்றத்தை கண்டிப்பாக அமைச்சு கொடுக்குறாரு. எது வந்தாலும் உங்களை ஜெயிக்கக்கூடிய நேரம் உங்களுக்கு வந்துருச்சு பார்த்துக்கோங்க. பர்ஃபெக்டாக வேலை செய்யும் பார்த்துக்கோங்க. அதாவது இந்த புரட்டாதி நட்சத்திரத்துல பிறந்தவங்க. அடுத்து உத்திரட்டாதி நட்சத்திரத்துல பிறந்தவங்க நல்லா உழைக்கக்கூடிய குணம் இருக்கும். கடுமையாக உழைப்பீங்க. உங்கள் உழைப்புக்கேற்ற ஊதியம் இப்போ இருக்கும் பாருங்க. லாபம், வருமானம், இன்கம், வேலை, உத்தியோகம், தொழில் சூப்பராக இருக்கும் பாருங்க. எது வந்தாலும் உங்களால் ஜெயிக்க முடியும். இனிமேல் வரக்கூடிய காலம் சொல்றேன். நல்ல ஒரு மாற்றம் இருக்குன்னா விரயசனி கடுமையான பாதிப்பை குறித்து இனிமேல் கொடுக்காது. நல்ல ஒரு மாற்றம் எதிர்காலத்தில் கண்டிப்பாக உண்டு. இப்போ லாப வருமானம், ஷேர் மார்க்கெட்டிங், இரும்பு சம்மந்தப்பட்ட வேலை, நிலப்பு சம்மந்தப்பட்ட வேலை, எலக்ட்ரிக்கல் ஃபீல்டு, எலக்ட்ரானிக்ஸ் சம்மந்தப்பட்ட வேலை எல்லாமே சூப்பராக இருக்கும். கணவன் மனைவி ஒற்றுமை நல்லா இருக்கும் பார்த்துங்க. திருமணம் நடக்கலாம், திருமணம் கண்டிப்பாக முடிஞ்சிடும். வேலை உத்தியோகத்தில் ஒரு ப்ரொமோஷன் கிடைக்கும். இடம் விட்டு இடம் போகக்கூடிய தகுதியெல்லாம் கண்டிப்பாக வரும். அடுத்து பாருங்க, ரேவதி நட்சத்திரத்துல பிறந்தவங்க நல்ல ஒரு புத்திசாலி குணம் இருக்கும். யாருக்கிட்ட எப்படி பேசணும், யாருக்கிட்ட எப்படி பழகணும், எப்படி பேசி எந்த காரியத்தை சாதிக்கணும், எல்லா டேலண்டான குணம் இருக்கும். ITI field, commission agency, real estate, share marketing இதெல்லாமே சூப்பராக இருக்கும். பேங்க்ல வேலை பார்க்குறவங்க, ஆசிரியர் வேலை பார்க்கக்கூடிய நபர்கள் எல்லாத்துக்கும் பாருங்க, இந்த ரேவதி நட்சத்திரத்துல பிறந்தவங்க சூப்பராக ஒரு யோகத்தை கொடுக்குறாரு. அப்போ எது வந்தாலும் நீங்கள் தைரியமாக இறங்கினா கண்டிப்பாக உங்கள் பக்கம் வெற்றிகள் வரக்கூடிய அமைப்பு சூப்பராக இருக்கும். ஏன்னா இதுக்கு முன்னாடி ஒரு 2-3 மாசமா ரொம்ப கஷ்டப்பட்டீங்க. இனிமேல் கஷ்டங்கள் இருக்காது, நல்ல ஒரு மாற்றங்கள் இருக்கும். ஏன்னா உடல் உபாதை, மருத்துவ செலவு இருக்கும், இனிமேல் மருத்துவ செலவு வராது பார்த்துக்கோங்க. ஒரு பதவி உயர்வு கண்டிப்பாக உங்களை பற்றி தேடி வரும். திருமண வாழ்க்கையும் சூப்பராக இருக்கும் பார்த்துக்கோங்க. தொழிலும் நல்ல ஒரு மாற்றத்தை நிறைய பேர் அமைச்சு கொடுப்பார். வரக்கூடிய 3 கிரக பயிற்சியால் மீனராசியை பொறுத்தவரை மிகப்பெரிய வெற்றி உள்ள பயிற்சியாகவே அமைகிறது.